NATO இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான உச்சி மாநாடு வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குறிப்பாக ukraine அதிபர் zelensky வந்து இந்த மாநாட்டில் கலந்துருக்கிறாரு. அவர் நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கிறாரு, நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது எல்லாத்தையும் பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்கள் ராமச்சந்திரு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. NATO இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான உச்சி மாநாடு வந்து நேத்திக்கும் இன்னைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் NATO நாடுகளுடைய பாதுகாப்பு செலவினங்கள்லாம் அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக பேசுறதுக்கு முன்னக்கூட்டி நேட்டோனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுத்துடலாம். NATO அப்படிங்கிறது வந்து நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி அப்படிங்கிறதோடைய ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் NATO அப்படின்னு சொல்றாங்க. இந்த NATO அப்படிங்கிறது வந்து உலக நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பாக வந்து கருதப்படுது. குறிப்பாக America, Canada, England, Germany, Italy, France உள்ளிட்ட முப்பத்தி ஒரு நாடுகள் வந்து இந்த NATO கூட்டமைப்பில் வந்து இருக்காங்க. இந்த NATO கூட்டமைப்புடைய முக்கியமான ஒரு சிறப்பம்சமாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த NATO கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ, ஏதாவது ஒரு நாடுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ மற்ற நாடுகள்லாம் வந்து அந்த நாடை வந்து பாதுகாக்கணும், அந்த நாட்டுக்காக வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த NATO கூட்டமைப்புடைய ஒரு முக்கியமான அம்சமாக வந்து பார்க்கப்படுது. இந்த NATO கூட்டமைப்பில் வந்து ukraine இணைய போறதா வந்து இருந்தாங்க. ஸோ அதனால தான் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா தொடர்ந்து போர் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி நம்ம பேச வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த NATO கூட்டமைப்புடைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான உச்சி மாநாடு அப்படிங்கிறது வந்து நேத்திக்கும் இன்னைக்கும் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது NATO நாடுகளுடைய பாதுகாப்பு செலவினங்களை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து கொண்டுட்டு வரப்பட்டிருக்கு. இந்த NATO கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ரெண்டு சதவீதம் வந்து இதுவரைக்கும் பாதுகாப்பு செலவினங்களுக்காக வந்து செலவிடப்பட்டுட்டு வந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில இந்த எண்ணிக்கையை வந்து ஐந்து சதவீதமா இனி வரும் காலங்களில் வந்து இந்த எண்ணிக்கையை ஐந்து சதவீதமா வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த NATO கூட்டமைப்புல இவங்க எடுத்த ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பத்து வருஷ திட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இந்த திட்டம் வந்து ட்ரம்புடைய கோரிக்கையின் அடிப்படையில கொண்டுட்டு வரப்பட்டிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த ஐந்து சதவீதத்துல டைரக்டா மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை ராணுவ செலவினங்களுக்காக செலவிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை பார்த்தீங்கன்னா சைபர் பாதுகாப்புக்காகவும் பிரிட்ஜ் மேம்பாட்டுக்காகவும் இடமாற்ற வசதிகளுக்காகவும் முக்கியமா ரேடார் வசதிகளுக்காகவும் வந்து செலவிடப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த வகையில தான் இந்த ஐந்து சதவீதம் அப்படிங்கிறத வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இதை பத்தின ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து NATO கூட்டமைப்புல வந்து இந்த மாநாட்டில் வந்து தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கான ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த மாநாட்டில் நடந்த ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாநாட்டில் ukraine அதிபர் zelensky வந்து கலந்துக்கிறதா வந்து இருந்தாரு. ஆனா இந்த மாநாட்டுடைய அந்த டைரக்ட் கான்ஃபரன்ஸ்ல வந்து அவர் கலந்துக்கல. அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு லஞ்சில் தான் வந்து அவர் கலந்துருக்கிறாரு. ஸோ அந்த லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறமா அவர் பிரஸ் மீட்ல நிறைய முக்கியமான விஷயங்கள் பத்தி பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நாட்டோல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற இந்த பாதுகாப்பு செலவு பத்தின திட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. டூ ஸ்லோ அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்லேயே வந்து டைரக்டா வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது கூடிய சீக்கிரமாவே இன்னும் அஞ்சு வருஷத்துல பாத்தீங்கன்னா ரஷ்யா NATO மெம்பர்ஸை வந்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது NATO கூட்டமைப்புல இருக்கக்கூடிய நாடுகளை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மூலமா வந்து நாட்டோவுடைய பாதுகாப்பையும் நாட்டோவுடைய அந்த ஒற்றுமையையும் டெஸ்ட் பண்றதுக்காக ரஷ்யா இந்த நடவடிக்கையில ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நாட்டோவுடைய திட்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஸ்லோவா இருக்கு, அவங்க இன்னும் வேகமா வந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் தான் சொல்லியிருக்காரா அப்படின்னு கேட்டா கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கடுக்கா வந்து முன் வச்சிருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரஷ்யா வந்து நாட்டோவை உடனடியாலாம் தாக்கிட மாட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அவங்க வந்து தாக்குறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்ப வரைக்கும் நாங்க ukraine தான் வந்து ரஷ்யாவை தடுத்து நிறுத்திட்டு இருக்கோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இருக்கிற இந்த போர் காரணமா ரஷ்யாவுடைய ராணுவ வீரர்கள் வந்து நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நிறைய ராணுவ இழப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனா ரஷ்யாவுக்கு அதுக்கான நேரமும் வளங்களும் கிடைச்சது அப்படின்னா அவங்களுடைய ராணுவத்தை திரும்பவும் வந்து அவங்க கட்டி எழுப்புவாங்க. அப்படி எழுப்பும் போது அது நாட்டோவை பார்க்க தான் திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அதனாலதான் ரஷ்யா வந்து எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போர் நிறுத்தத்தை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து தீவிரம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருத்து என்னன்னா, ரஷ்யா வந்து அவங்களுடைய ராணுவத்தை வந்து தொடர்ந்து இழந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பிரேக் கிடைச்சதுன்னா ரஷ்யா வந்து தங்களுடைய ராணுவத்தை கூடுதலா வலிமையாக்குவாங்க, கூடுதலா வந்து அதை சக்தி வாய்ந்ததா மாற்றி அதை வந்து NATO பக்கம் தான் வந்து திருப்புவாங்க. அதனால NATO வந்து ரொம்பவே வேகமா செயல்படணும், அவங்களுடைய இந்த பாதுகாப்பு திட்டம் வந்து ரொம்பவே மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு zelensky வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாரு. ஸோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா அவங்களுடைய பாதுகாப்பு திட்டத்தை வந்து அவங்க அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு zelensky வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி zelensky இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டையுமே அவர் வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யாவுடைய ஏவுகணைகள்ல இங்கிலாந்துடைய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது என்னதான் சாங்ஷன்லாம் போட்டாலுமே இன்னமும் NATO உறுப்பினர்களுடைய தொழில்நுட்பங்கள் வந்து ரஷ்யாவுடைய ஆயுதங்கள்ல பயன்படுத்தப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கு. அது வந்து ரொம்பவே ஆபத்தானது, அதை கூடிய சீக்கிரமாவே NATO உறுப்பினர்கள் வந்து நிறுத்திட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலையுமே அவர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் அவர் இந்த பிரஸ் மீட்ல இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாவே வந்து முன் வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ட்ரம்ப்புக்கும் அவருக்கும் இடையில இந்த NATO கூட்டமைப்புல ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பத்தி பிரஸ் மீட்ல வந்து கேள்வி கேட்கும் போது இதுக்கு முன்னாடி ஓவல் ஆபீஸ்ல நடந்த மீட்டிங் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளே நல்லா பார்த்திருப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி zelensky யும் ட்ரம்ப்பும் ஓவல் ஆபீஸ்ல சந்திச்ச போது ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் அப்படிங்கிறது பிரஸ் மீட் முன்னாடி வச்சு நடந்திருந்துச்சு. அது வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மோசமானதா இந்த சந்திப்பு அமைஞ்சிச்சா அப்படின்னு பிரஸ் வந்து கேள்வி எழுப்பும் போது zelensky வந்து அதுக்கு என்ன அதுக்கு எந்த விதமான பதிலுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி அவர் முக்கியமா ஒரு விஷயம் மட்டும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது, இந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து நேர்மையான முறையில நடந்துச்சு, நேர்மையான முறையில அவங்க என்ன நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி zelensky வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய உறவை பத்தி கேட்கும்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் வந்து ஒரு குறுகிய கால கூட்டாளிகள் மட்டும்தான். ட்ரம்ப் அதிபரா இருக்கிற வரைக்கும் ரஷ்யா கூட அமெரிக்கா வந்து நண்பனாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி zelensky வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி NATO வுடைய இந்த உச்சி மாநாட்டில் அவர் வந்து கலந்திருக்கிறாரு அப்படிங்கிறப்போ NATO ல அவர் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது இல்லையா? சோ இதை பத்தி அவர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, NATO ல Ukraine இணையறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அது வந்து அவருக்கு ரொம்பவே வருத்தம் அளிக்கிற மாதிரி தான் அவருடைய பதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Ukraine உக்கு NATO வந்து நீண்ட காலத்துக்கு தேவைப்படுது, இருந்தாலும் எங்களால இப்போதைக்கு வந்து NATO ல இணைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு Ukraine அதிபர் zelensky வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் பத்தியுமே சில விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மோதல்கள் பத்தி கேட்கும் போது எனக்கு வருத்தம் அளிக்குது, இருந்தாலும் அந்த மோதல் அதிகரிச்சிட்டு இருக்கிறதுனால எங்களை நிறைய பேர் வந்து மறந்துட்டாங்க. குறிப்பா எங்களுக்கு வர வேண்டிய உதவிகள்லாம் வந்து உலக நாடுகள் கிட்ட இருந்து எங்க கிட்ட எங்களுக்கு வர வேண்டிய உதவிகள்லாம் வந்து கம்மியாகிடுச்சு, ரஷ்யா Ukraine போரை பத்தி எல்லாரும் வந்து கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்கா உட்பட சில நாடுகள் கிட்ட இருந்து எங்களுக்கு வந்துட்டு இருந்த உதவிகள்லாம் வந்து கம்மியாகிட்டு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மிகுந்த வருத்தம் அளிக்குது. ஆஹ் இது வந்து எங்களுக்கு கடினமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் ரஷ்யாவுக்கு இது வந்து பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து ரொம்பவே கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி Ukraine அதிபர் zelensky வந்து ஒரு பக்கம் புலம்ப, இன்னொரு பக்கம் இந்த மாநாடு வந்து நல்ல முறையில நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா உலக நாடுகள்ல இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய பதற்றங்கள் பத்தியுமே இந்த மாநாட்டுல வந்து சில விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாநாட்டை பத்தி நம்ம பார்க்கும்போது குறிப்பா இதுல அமெரிக்காவுடைய டாமினன்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா NATO பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தான் வந்து இந்த NATO கூட்டமைப்புக்கு அதிகமா வந்து செலவு பண்ற ஒரு கண்ட்ரியா வந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்த NATO கூட்டமைப்புல அமெரிக்காவுடைய டாமினன்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்து நிறைய நிறைய தகவல்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில இப்ப நடந்த இந்த உச்சி மாநாட்டிலையுமே வந்து ட்ரம்ப்புடைய நோக்கங்களுக்கு ஏற்பதா இது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.